அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், பைக் ரேஸில் ஈடுபடுதல் உள்ளிட்டவற்றுக்கு ரூ புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படுகிறது. தலைக்கவசம் அணியாவிட்டால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுகிறது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டினால் ரூ பத்து ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும். இந்த விதி கடுமையாக கடைபிடிக்கப்படுகிறது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுபவருக்கு மட்டும் இன்றி பின்னால் அமர்ந்து செல்பவர்களுக்கும் ரூ பத்து ஆயிரம் அபராதம் வசூலிக்கப்படுகிறது. செல்போனில் பேசியபடி வாகனம் ஓட்டினால் பத்து பைசா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இருசக்கர வாகனத்தில் இருவருக்கு மேல் பயணித்தால் ஆயிரம் பைசா, கார்களில் சீட் பெல்ட் அணியாமல் பயணிப்பவர்களுக்கு ஆயிரம் பைசா என அபராதம் விதிக்கப்படுகிறது. இதேபோல் அதிக எடையை ஏற்றுவது, சிக்னல்களில் சிவப்பு விளக்கு ஒளிரும் போது நிற்காமல் செல்வது உள்ளிட்ட பல்வேறு வகையிலான விதிமீறல்களுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதிக்கிறார்கள். சிறுவர்கள் வாகனம் ஓட்டினால் பாதுகாவலர் அல்லது பெற்றோருக்கு இருபத்தையாயிரம் அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. போக்குவரத்து விதிமீறல்கள் கடுமையாக அமல்படுத்தப்பட்ட போதிலும் விதிமீறல் தொடர்கிறது.